இந்திய திருநாட்டின் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற நம் பள்ளியின் கண்ணியத்திற்குரிய தலைவர் அவர்களே, இவ்விழாவில் இவ்விழாவில் சிறப்பான முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கிற நம் பள்ளியின் கண்ணியத்திற்குரிய த இமாம் ஹஸ்ரத் அவர்களே, குன்றத்தூர் சுன்னத் ஜமாஅத் பள்ளியின் கண்ணியத்திற்குரிய நிர்வாக பெருமக்கள், ஜமாஅத்தார்கள் மற்றும் இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கிற சிராஜுல் ஹுதா மற்றும் அன்னை சுமையா பெண்கள் மதரசாவின் மாணவ மாணவிகளே, அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாமை கூறி என் வார் என் வார்த்தைகளை தொடங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த நாடு இந்து நாடு. இந்த நாட்டிற்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்கிற தோற்றத்தை ஏற்படுத்தி அதை காரணமாக வைத்து இந்த நாட்டிலிருந்து நம்ம இஸ்லாமியர்களை அப்புறப்படுத்த வேண்டும், இஸ்லாமியர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்கிற நோக்கில் இஸ்லாமியர்களை குறிவைத்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒவ்வொரு சட்டங்களையும் இயற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பசுவதை தடை சட்டத்தில் தொடங்கி பொது சிவில் சட்டம், முத்தலாக் தடை சட்டம், சிஏஏ, என்ஆர்சி, வக்ஃபு திருத்த சட்டம் வரைக்கும் அனைத்து சட்டங்களும் இஸ்லாத்திற்கு எதிராக கொண்டு வரப்பட்ட கருப்பு சட்டங்கள். இந்த நாட்டிலிருந்து நம்மை அப்புறப்படுத்துவதற்காக பல்வேறு சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழலில் நாமும் இந்த நாட்டிற்குரியவர்கள்தான். இந்த நாட்டில் வாழக்கூடிய மற்றெல்லோரையும் விட இந்த நாட்டை சொந்தம் கொண்டாடுவதற்கு தகுதியானவர்கள் நாம் தான் என்பதை இந்த உலகத்துக்கு உணர்த்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் நம் முன்னோர்கள் இந்த நாட்டிற்காக எந்த அளவு பாடுபட்டிருக்கிறார்கள், எந்த அளவு ரத்தம் சிந்திருக்கிறார்கள், நாட்டை எந்த அளவு விரும்பியிருக்கிறார்கள், நாட்டை எந்த அளவு மதித்திருக்கிறார்கள் என்பதை பற்றி எனக்கு தெரிந்த சில செய்திகளை உங்களுக்கு கூற வந்திருக்கிறேன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, பல நூறு மா மனிதர்களின் விடாமுயற்சியாலும் அவர்களின் உயிர் தியாகத்தினாலும் அவர்கள் சிந்திய ரத்தத்தாலும் தான் இந்த நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்தது. குறிப்பாக இஸ்லாமியர்களின் பங்கு மகத்தானது. வியாபாரம் செய்ய வந்த ஆங்கிலேயர்களுக்கு நாடாளும் ஆசை வந்துவிட்டது என்பதை முதலில் கணித்து அதன் விபரீதத்தை உணர்ந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இந்த மண்ணில் முதன் முதலாக நிமிர்ந்து நின்றவர் தான் வங்காளத்தை ஆண்ட சிராஜுத்தௌலா. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த பிளாசி யுத்தம் தான் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நடந்த ஆங்கிலேயர்களுக்கு இந்த மண்ணில் எதிராக நடந்த முதல் பெரிய யுத்தம். அந்த போரில் கைதாகும் இந்திய வீரர்களை அடைப்பதற்காக ஆங்கிலேயர்கள் ஆங்கிலேயர்கள் கட்டிய சிறை கூடத்திலேயே ஆங்கிலேயர்களை கைது செய்து அடைத்த மாவீரர் சிராஜுத்தௌலா அவர்களை மறக்க முடியுமா? இந்திய விடுதலை இயக்கத்தின் மூத்த அரசியல் தலைவராக இருந்து நாட்டின் சுதந்திரத்திற்காக ஆங்கிலேயர்களுடன் போராடியவர் இஸ்லாமியர்களின் மறக்க முடியாத தலைவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். தன்னுடைய இளமை காலத்திலேயே ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பத்திரிகை செய்திகளை வெளியிட்டு நாடு சுதந்திரம் அடைவதின் அவசியத்தை மக்களுக்கு உணர்த்தினார். காந்தியோடு சேர்ந்து ஒத்துழையாமை சத்தியாகிரகம் பிரச்சாரங்களில் ஈடுபட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை நாட்டின் சுதந்திரத்திற்காக பல முறை சிறைக்கு சென்றார். இப்படி நாடு சுதந்திரம் அடை அடைவதற்காக போராடிய அபுல் கலாம் ஆசாத் அவர்களை மறக்க முடியுமா? இன்று நாங்கள் அனுபவிக்கும் சுதந்திரம் உன் தியாகத்தால் உதித்தது என்று மாமன்னர் பகதூர் ஷாவின் கல்லறையில் ராஜீவ் காந்தி எழுதிய வாசகம். அத்தகைய மாவீரர் பகதூர் ஷாவை மறக்க முடியுமா? ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடி தன்னுடைய இருபத்தி ஏழாம் வயதில் தூக்கு மேடைக்கு சென்ற மாவீரர் அஸ்பகுல்லா கான் அவர்களை மறக்க முடியுமா? சுதந்திர போராட்டத்திற்காக பீரங்கிகளை பயன்படுத்தி ஆங்கிலேயர்களை ஆங்கிலேயர்களை மிரள வைத்த திப்பு சுல்தான் அவர்களை மறக்க முடியுமா? இப்படி இப்படி சுதந்திர சுதந்திர போராட்டத்திற்காக போராடிய எத்தனையோ இஸ்லாமியர்களை சொல்ல முடியும். எனவே இந்திய சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் இஸ்லாமியர்கள், இந்திய சுதந்திரத்திற்காக உழைத்தவர்கள் இஸ்லாமியர்கள், இந்திய சுதந்திரத்திற்காக பொருளாதாரத்தை கொடுத்து உதவியவர்கள் இஸ்லாமியர்கள், இந்திய திருநாட்டின் சுதந்திரத்திற்காக உயிரை கொடுத்தவர்கள் இஸ்லாமியர்கள். அவர்களை வரலாறு மறக்கலாம், மறைக்கலாம், ஆனால் நாங்கள் எங்கள் உயிருள்ளவரை அவர்களை மறக்க மாட்டோம் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.